இன்று ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிறு விடுமுறை இந்தியாவிற்கு எப்படி வந்தது தெரியுமா? அதை பற்றி தான் இன்று பார்க்க போகிறோம். ஆங்கிலேயர்கள் இந்தியாவை கைப்பற்றிய போது இந்தியாவில் பெரும்பாலும் வார சம்பள அடிப்படையிலேயே தொழிலாளர்கள் பணியாற்றினார்களாம். அப்பொழுது எல்லாம் மக்கள் சம்பளம் பெற்றுவிட்டார்கள் என்றால் அடுத்த நாள் வேலைக்கு செல்லாமல் குடும்பத்துடன் நேரம் செலவு செய்து ஓய்வெடுப்பார்கள். இதை மாற்ற ஆங்கிலேயர் மாத சம்பள முறையை அறிமுகப்படுத்தினார்களாம். இந்த முறை வந்தபோது தொடர்ந்து ஒரு மாதம் பணியாற்றிய பின்புதான் சம்பளம் வழங்கப்படும். மக்கள் எல்லாம் விடுமுறையின்றி தொடர்ந்து பணியாற்றினர். மாதம் ஒரு முறை மட்டும் விடுமுறை எடுத்துக்கொண்டு தன் குடும்பங்களோடு செலவிடத் தொடங்கினர். இது அவர்களின் உடலுக்கும் மனதிற்கும் பெரும் சோர்வை ஏற்படுத்தியது. மாதம் ஒரு நாள் ஓய்வு என்பது அவர்களுக்கு போதுமானதாக இல்லை. இந்நிலையில்தான் 1881ஆம் ஆண்டு நாராயணன் மேகாஜி லோக்கண்டேஜ் என்பவர் ஆங்கிலேய அரசாங்கத்திடம் மாதம் முழுவதும் விடுமுறை இல்லாமல் தொழிலாளர்களை பணியாற்றச் சொல்வது கொடுமை. அதனால் வாரம் ஒரு நாள் சம்பளத்துடன் விடுமுறை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தார். ஆனால் ஆங்கிலேய அரசு அதை ஏற்க மறுத்துவிட்டதாம். ஆனால் மேகாஜி அதற்காக போராட்டத்தை முன்னெடுக்க துவங்கினாராம். தொழிலாளர்களுக்கு வார விடுமுறை தேவை என கூறி வாரம் ஒரு நாள் சம்பளத்துடன் வேலை கிடைக்க வேண்டும் என்ற சட்டத்தை கொண்டு வர கேட்டு பல்வேறு போராட்டங்களை நடத்தியிருக்கிறார். அதன் பின்னர் 1889ஆம் ஆண்டு ஆங்கிலேய அரசு ஞாயிற்றுக்கிழமையை வார விடுமுறை தினமாக அறிவித்தது. அன்று முதல் இன்று வரை இந்தியாவில் வார விடுமுறை தினமாக ஞாயிறு கடைபிடிக்கப்படுகிறது. நம் முன்னோர்களின் ஆக்கத்தீர செயல்களால் இன்று நாம் பலவித பயன்களை பெற்றிருக்கிறோம். Happy Sunday.